ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க ஒரு ரெண்டே பொருள் வச்சு எப்படி நம்ம பூஜை பாத்திரத்தில் க்ளீன் பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸி, செலவே இல்லை. சரி,
இந்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பரண் மேலேருந்து எடுத்திருக்கேங்க. ரொம்ப வருஷமாக இது நாங்கள் வாஷ் பண்ணாமல் விட்டுட்டோம். இன்றைக்கி இதுதான் எடுத்திருக்கேன். சரி வாங்க நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம அந்த காலத்துலேருந்தே நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற புளி தாங்க நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் அந்த ரெண்டு பொருளுக்கு வந்து நான் கொஞ்சம் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நான் வந்து வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுட்டேங்க. இந்த இந்த விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காக இருந்துச்சுல்ல. ஸோ ஃபஸ்ட் நான் வந்து இது தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், வாஷ் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. ரொம்ப அழுக்காக இருக்குது. இந்த மாதிரி நான் புளி நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த எடுத்திருக்க புளியை வச்சு நான் ஃபஸ்ட் நல்லா அப்ளை பண்ணிட்டேன். இந்த புளியில் தேய்க்கும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிடுச்சு. எப்போவுமே வந்து பூஜை பாத்திரத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு புளியில் நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம்னா அது ரொம்ப நாளுக்கு கருக்காமல் இருக்கும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா புரு புளி வச்சு தான் ரெண்டு பொருளையுமே நான் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கிட்டேன். பார்த்திங்கன்னா நான் அப்ளை பண்ணிட்டு இருக்கும்போதே இது அழுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகிடுச்சு. நம்ம பூஜை பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் நம்ம செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. அதேமாதிரி நம்ம சோடாப்பு யூஸ் பண்ணுறது, லெமன் சோடா, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சுடு தண்ணியில் போட்டு எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம சுலபமாக வீட்டில் இருக்க பொருள் வச்சு சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி பீத்தாம் பவுடர் யூஸ் பண்ண போதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கையெல்லாம் வந்து எரியும். அதெல்லாம் நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுற மெத்தட் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எப்போவுமே நீங்கள் எது தான் யூஸ் பண்ண போகிறீங்க. ஏன்னா இது அவ்வளோ சூப்பராக எஃபெக்ட் ஆகும். நான் வந்து எந்த ஒரு ஸ்க்ரப்பரும் தேங்காய் நார் எதுவுமே வச்சு நான் வந்து க்ளீன் பண்ண மாட்டேன். கையிலே தான் க்ளீன் பண்ண போகிறேன். உங்களுக்கு எப்படி அழுக்கு போகுதுன்னு உங்களுக்கு வீடியோவில் நல்லா தெரியும். சரி வாங்க நம்ம அது என்ன பொருள்னு பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இது எல்லாமே நல்லா புளியில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டேங்க. நெக்ஸ்ட் தான் அந்த பொருள் நான் போட போகிறேன். இது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா வந்து கோலம் மாவு தாங்க. நம்ம டெய்லி வந்து கோலம் போடுவோம்ல, நம்ம கடையில் வாங்குற கோலப்பொடி தான் இது. இது வச்சு தான் இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். சரி வாங்க இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம். நம்ம புளி ஊற வச்சுல அந்த தண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா நான் இந்த கோல மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. ஏன்னா அப்படி மிக்ஸ் பண்ண போது இது ரெண்டையும் நம்ம சேர்த்து வாஷ் பண்ண போது சூப்பராக வந்து அந்த அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணுறேன். இந்த தண்ணியில் நம்ம வந்து கோல மாவு போடுற போதே பார்த்திங்கன்னா அதில் நல்லா நுரையா வந்துடுச்சுங்க. பார்த்தாலே ஏதோ நம்ம சோப்பு இல்லைன்னா நம்ம ஷாம்புலாம் மிக்ஸ் பண்ண மாதிரி நல்லா நுர வந்துடுச்சு. ஆனால் இதில் வெறும் கோலப்பொடியும் புளி தண்ணி மட்டும்தாங்க இருக்குது. பார்த்திங்கன்னா நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் நல்லா கட்டியாகவே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்க, நான் எடுத்து வந்து நான் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வெறும் கையில் தாங்க இன்றைக்கி நான் வந்து அப்ளை பண்ணுறேன் அண்ட் தேய்ப்பேன். அதுலேயே வந்து அழுக்கு சூப்பராக ரிமூவ் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது நம்ம அப்ளை பண்ண போதே நல்லா அதெல்லாம் கொஞ்சம் பிறு பிறுன்னு இருக்கனால அதில் அழுக்கு சூப்பராக ரிமூவ் ஆகிடுச்சுங்க. நான் இது ஃபஸ்ட் டைம் தான் யூஸ் பண்ணேன். எனக்கு ரொம்ப சூப்பராக ரிசல்ட் வந்துச்சு. நீங்கள் வேணால் பாருங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக எப்படி அழுக்கு வந்து ரிமூவ் ஆகுது, ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். பார்த்தீங்கன்னா நான் கையில் பண்ண போதே பார்த்தீங்கன்னா அந்த கருப்பாக இருந்தது அழுக்கு எல்லாமே சூப்பராக ரிமூவ் ஆகிடுச்சுங்க.
இதை அப்ளை பண்ணிவிட்டு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாகவே இருந்துச்சு. ரொம்ப நம்ம அது கஷ்டப்பட்டு தேய்க்கணும் அவசியம் இல்லை. லைட்டாக போட்டு இப்படி நம்ம நல்லா தேய்ச்சோம்னாலே போதும், அந்த அழுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ரிமூவ் ஆகுதுங்க. இந்த விளக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக கழுவாமல் இருந்தனால நான் கொஞ்சம் இது ஒரு கால் மணி நேரத்துக்கு தேய்ச்சிட்டு இருந்தேன். நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற விளக்குக்கெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க, சூப்பராகவே க்ளீன் ஆகிடும். இது பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லாவே அழுகு போயிடுச்சுங்க. கோல மாவுலாம் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இருக்குங்க. நம்ம கடையில் வாங்கணும் அவசியமே இல்லை, ரொம்ப செலவு பண்ணணும் அவசியம் இல்லை. அப்படி கோலப்பொடி இல்லைனாலும் நம்ம ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினாலும் அது ரொம்ப நாளுக்கு வரும். நம்ம அது இது போட்டு நம்ம யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுறது எல்லாமே கஷ்டம்தாங்க. ஆனால் இந்த கோலப்பொடியில் சூப்பராக ரிமூவ் ஆச்சுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க பார்க்க தெரியும். நீங்கள் கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் விளக்கு க்ளீன் பண்ணிட்டேங்க. இந்த அளவுக்கு நான் க்ளீன் ஆகும்னு எதிர்பார்க்கல. ஏன்னா அதில் ரொம்ப அழுக்காக தான் இருந்துச்சு. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்ட்டு. அதுக்கப்புறமா நான் வந்து இந்த பாத்திரத்தை வந்து நான் எடுத்திருக்கேங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. இதுலேயும் கருப்பு கருப்பாக திட்டு திட்டா அது வந்து ரொம்ப படிஞ்சிருந்துச்சு. இது நான் போவாதுன்னு நினச்சேன். ஆனால் இதுவுமே சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சுங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோலப்பொடி எடுத்து எடுத்து அந்த புளிக்குடியே சேர்த்து நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். எந்த ஒரு ப்ரஷ்ஷும் நான் யூஸ் பண்ணல, ஸ்க்ரப்பரும் யூஸ் பண்ணல. ஆனாலுமே இவ்வளோ நல்லா க்ளீன் ஆகுது. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், இந்த கீழே நான் இப்போ தேய்க்கிறேன், அது எப்படி நான் ரிமூவ் ஆகுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து நான் கையிலேயே தேய்ச்சி அழுக்கு போகலைன்னா நீங்கள் ஸ்க்ரப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க, நம்ம பாத்திரம் கழுவுறது. ஆனால் நான் வந்து ப கையிலே தான் தேய்ச்சிட்ருக்கேன், நல்லாவே ரிசல்ட் வந்துருச்சு. பார்த்திங்கன்னா இந்த சாமி சிலையும் எடுத்துகிட்டு இது ரொம்பவே கருத்து போயிருச்சுங்க. ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு யூஸ் பண்ணாமல் அப்படியே நாங்கள் விட்டுட்டோம். இதுவுமே அந்த கோலப்பொடியில் வச்சு நம்ம வாஷ் பண்ண போது கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு எனக்கு. அவ்வளோதாங்க, நம்ம மூணுமே நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நான் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு தான் நான் தண்ணியில் வாஷ் பண்ணேன். நான் வந்து சிங்க்கில் வாஷ் பண்ணுறது இல்லைங்க, தனியாக பாத்திரம் எடுத்து வச்சுட்றேன். எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நீங்களும் சிங்க்லலாம் நீங்கள் வாஷ் பண்ணுற மாதிரி இருந்தால் இனிமேல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு தண்ணி எடுத்து பாத்திரத்தில் அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இதில் க்ளீன் ஆகிடுச்சுங்க. நான் இந்த ரிசல்ட் சத்தியமாக எதிர்பார்க்கல. இது இந்த கோலப்பொடியும் புளி தண்ணி வச்சு மட்டும் தான் நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கோம். ஆனால் இதுலேயும் நல்லா க்ளீன் ஆகுது. நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற பூஜை பாத்திரத்தில் இது நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கழுவி முடிச்சிடலாம். உங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த சொம்புமே பார்த்திங்கன்னா கீழெல்லாம் கருப்பாக நல்லா படிஞ்சிருந்துச்சு. அது எல்லாமே நல்லா க்ளீன் ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சுங்க. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.